வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். தமிழ்நாட்டில் பறையர் தான் ஆதிகுடி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமான எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா பஞ்சாயத்துகள்லையும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சமூகம் பறையர் சமூகம் தான். அது தமிழ்நாட்டு மக்கள் அறியாததல்ல. இந்த பறையர் சமூகத்துல இருந்து தான் எல்லா சமூகமும் கிளைத்து ஒன்று ஒன்றாக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. ஆன்மீகம் என்பது இந்த தமிழ் சமூகத்துல பறையர் சமூகத்தோட தான் எல்லாமே கனெக்டட். இந்த பறையர் சமூகம் வழிபடக்கூடிய முக்கியமான அம்மன் வழிபாடு ஊருக்குள்ள, பறையர் சமூக ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அம்மன் கோயில் யார் அப்படின்னாக்க, எந்த அம்மன் அப்படின்னா முப்பிடாதி அம்மன் அப்படின்னு சொல்லுவோம். முப்பிடாதி, சந்தனமாரி இந்த இரண்டும் பறையர் சமூகத்தினுடைய ஊர்ல இருக்கும். அது மெயினான முதன்மையான ஆஹ் தாய் வழிபாடு, தாய் தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு. அதுக்கு அடுத்து சாமி வழிபாடு இருக்கு. சாமி கோயில்னு சொல்லிட்டு ஊருக்கு தூரமான இடத்துல சாமி கோயில் இருக்கும். ஊருக்குள்ளாரையே அம்மன் கோயில் இருக்கும். இந்த முப்பிடாதி அம்மனுக்கு வடக்குவாச்செல்வி அம்மன் என்ற பெயரும் உண்டு. இந்த முப்பிடாதி அம்மன் வடக்கு நோக்கிய திசை, வடக்கு திசை நோக்கி இருக்கும். பறையர்களுடைய ஊர்கள்ல முப்பிடாதி அம்மன் தான் முதன்மையான தெய்வம். நெல்லை மாவட்டம் முழுக்க முழுக்கவே எல்லா பறையர்களுடைய ஊர்கள்லையும் முப்பிடாதி அம்மன்கிற பெயர்லையும் வடக்குவாச்செல்வி அம்மன்கிற பெயர்ல தான் அந்த அம்மன் இருக்கும். ரெண்டும் ஒண்ணுதான். நெல்லை மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைந்த பழைய நெல்லை மாவட்டத்தினுடைய தலைநகர் திருநெல்வேலி. இந்த திருநெல்வேலியில பறையர் தான் மேயரா வர முடியும் அப்படிங்கிறதும் அது தனித்தொகுதி அப்படிங்கிறதும் ஒரு இங்க குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மண்ணினுடைய மிக பழமையான பூர்வகுடி அப்படின்னா அது பறையர் தான். அது யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதெல்லாம் சான்று. முப்பிடாதி அம்மன் வடக்க பார்த்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன காரணம் அப்படின்னா, குமரிக்கண்ட அழிவின் போது இந்த மக்கள் வட திசையை நோக்கி கூட்டம் கூட்டமாக பயணம் செய்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமா அழிய தொடங்குது. மேடான இடங்கள்ல இருந்து குன்றுகளா குன்றுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆஹ் பல்வேறுபட்ட மக்கள் வந்து பல அளவிலான மக்கள் எல்லாருமே பறையர்கள் தான். ஒரே இனம், ஒரே மக்கள் தான் அங்கு வசித்து வந்து கொண்டு இருந்தார்கள். இன்னைக்கு அதுல இருந்து பல பெயர்ல கிளைத்து பல்வேறு குடிகளாக இன்னைக்கு உலகம் இயங்கிட்டு இருக்கு. இந்த தமிழ் சமூகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அன்று இருந்தவர்கள் இருந்தவர்கள் ஒரே ஒரு சமூகம் தான், அது பறையர் சமூகம் தான். இந்த பறையர் சமூகத்துல இருந்து பல்வேறு கூட்டங்கள் வடக்கு திசை நோக்கி நகர்ந்தார்கள். அந்த வடக்கு திசை நோக்கி நகர்ந்த காரணத்தினால் சொந்த இன பந்துகள் எக்கச்சக்கமான மக்கள் பிரிந்து போனாங்க. பயத்தினால கொஞ்சம் கொஞ்சமா அழிய தொடங்குற காரணத்தினால குன்றுகளை தேடி பலர், வடக்கு திசை நோக்கி பலர் அப்படி பயணம் பண்ணிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்போ இந்த இந்த மக்களும் தென் திசையில இருந்து அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து வந்தவர்கள் தான். ஒரு நேரம் வருது, இந்த ஆழிப்பேரலை நின்று விடுகிறது, நார்மலான சூழ்நிலைக்கு வருது. அப்புறம் குன்றுகள்ல இருந்து கீழே இறங்கி மக்கள் வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. மலையில தான் மனிதன் உற்பத்தி ஆனா, மனித மனிதன் உற்பத்தி ஆகி மலையில இருந்து தான் கீழே இறங்கி வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்துல தான் ஆழிப்பேரலை வருது, ஒரு மாற்றம் நடக்குது. அப்ப இந்த வடக்கு தோ வடக்கு நோக்கி பயணம் பண்ண இந்த மக்கள் எல்லாம், நமது இன பந்துக்கள்லாம் நல்லா இருக்கணும், தெற்கிருந்து நம்ம வந்தவங்க, வடக்கு திசை நோக்கி வந்தவங்க, நம்ம மக்கள் எல்லாம் இன பந்துக்கள் எல்லாம் வடக்கு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் இந்த அம்மனை வடக்கு திசை நோக்கி அமைத்தார்கள். எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும். வடக்கு திசை நோக்கி இந்த முப்பிடாதி சந்தனமாரியை வடக்கு திசை நோக்கி அமைத்து கொண்டார்கள். எல்லா கோயிலும் வடக்கு பார்த்து தான் இருக்கும். மாரியம்மன் கோயில் கிழக்க பார்த்துருக்கும். ஆனா முப்பிடாதி அம்மன் கோயில் வடக்கு பார்த்துருக்கும், வடக்கு நோக்கி இருக்கும். இத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதனுடைய தொடர் பதிவாக இனி அடுத்த பதிவுல இன்னுமான இந்த முப்பிடாதி சந்தன சந்தனமாரி அம்மனை பற்றிய ஆஹ் ஒரு தெளிவான இன்னுமான கருத்துக்களை நான் தொடர்ந்து சொல்றேன். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.